தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்த்திரவாய், மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்த்திரவாய், மாமிரவளை எழுப்பிரோ உன் மகள்தான், மாமிரவளை எழுப்பிரோ உன் மகள்தான், மாமிரவளை எழுப்பிரோ உன் மகள்தான், ஊமையோகன்றி செவிடுவனந்தலோ, ஊமையோகன்றி செவிடோ அனந்தலோ, ஏம பேரும் துயில் மந்திரப்பட்டாளோ ஊமையோ அன்றி செவிடுவனந்தலோ, ஏம பேரும் துயில் மந்திரப்பட்டாளோ, மாமாயன் மாதவன் வைகுந்தனல் என்று, மாமாயன் மாதவன் வைகுந்தனல் என்று, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம் பவாய், நாமம் பலவும் நவின்றேலோரெம் பவாய், நாமம் பலவும் நவின்றேலோரெம் பவாய். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நீலை பெருத்தலும் நீக்கலும் நீங்கில அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர் கேசரன் நாங்களே. சிருஷ்டி ஸ்திதி லயம் இந்த மூன்றையும் நடத்துபவன் அந்த சர்வேஸ்வரன். பரமாத்மாவிற்கு இது ஒரு விளையாட்டைப் போல. அவனே சர்வஜன், சர்வ அந்தர்யாமி. அவனின்றி ஓரணுவும் அசைவதில்லை என்ற ஞானம் நமக்கு ஏற்பட்டது என்றால் நம்முடையது என்ற அஜ்ஞானம் நம்மை விட்டு விலகும். இந்த 9வது பாசுரத்தில் உறங்கும் பெண் அப்படிப்பட்ட ஞானத்தை உடைய உயர்ந்த அதிகாரி. ஆண்டாளும் அவளது தோழிகளும் அந்த தோழியை எழுப்பச் செல்கிறார்கள். அந்த பெண்ணின் வீடு இருந்த இடத்தில் முன் இருந்த மாதிரி வீடு இல்லையாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ என்று அழகிய பெரிய மாளிகையை காண்கிறார்கள். இந்த இடத்தில் கிருஷ்ணனின் உயிர் நண்பனான குசேலரின் ஞாபகம் வருகிறது. குசேலர் மனைவி கூறியதன் பேரில் அவள் கொடுத்த அவலை கந்த துணியில் முடிந்து எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனை தரிசிக்கும் பாக்கியம் தனக்கு கிடைத்ததே என்று சந்தோஷத்துடன் அந்த குசேலரின் வீட்டை இருந்த இடம் தெரியாமல் செய்து ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள 1000 கால் மண்டபத்தில் உள்ள மணிமண்டபம் போல் ஒரு பெரிய அரண்மனையை அதே இடத்தில் தனது சங்கல்பத்தாலேயே ஒரே நொடியில் சிருஷ்டித்து அனுகிரகம் செய்த அந்த கிருஷ்ணனே இந்த பெண்ணிற்கும் அவள் பக்தியை கண்டு மகிழ்ந்து இவ்வாறு அனுகிரகம் செய்திருப்பானோ என்று ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த திருமாளிகையில் ஒரு பெண் நிர்பயோ நிர்பயோஸ்மி என்று எந்தவித கவலையும் இல்லாமல் நிம்மதியாக நித்திரை செய்து கொண்டிருக்கிறாள். பகவான் தான் தன்னை ரட்சிப்பவன் என்று பூரண விசுவாசத்துடன் எந்த விசாரமும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறாள். உடம்பில் வியாதி இருத்தல், புறத்தியார் சொத்துக்கு ஆசைப்படுதல், பொறாமை கொள்ளுதல், அசூயைப்படுதல், தப்பு காரியங்களை செய்தல், பகவானுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்தல் போன்ற செயல்களை செய்பவனுக்கு தூக்கமே வராதாம் என்று சொல்கிறார் விதுரர். நல்ல செயல்களை செய்தால் நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் இருந்தால் பூரண ஆரோக்கியம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆய்ச்சியர் குல பெண்ணை எழுப்புகிறார்கள். அப்படி அந்த எம்பெருமான் தான் தன் ரட்சகன் என்று பூரண விஸ்வாசத்துடன் பக்தியுடன் இருந்தவள் யார் என்றால் சீதா பிராட்டி. அசோகவனத்தில் சீதா பிராட்டி இருக்கும் சமயம் அவளாலேயே அங்கிருந்து கிளம்பி ராமன் இருக்குமிடம் வரக்கூடிய சக்தி அவளுக்கு உண்டு. ராவணனை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாள் அவள். ஹே ராவணா, இப்போதே உன்னை பஸ்பமாக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செய்ய மாட்டேன். ராமனின் பெயருக்கு இழுக்கு வர விடமாட்டேன். ராமன் வந்து நிச்சயம் என்னை ரட்சிப்பான் என்று பூரண விசுவாசம் எனக்கு உண்டு என்று கூறுகிறாள். மேலும் ஆஞ்சநேயன் சீதா பிராட்டியை பார்த்து, என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள், நான் உங்களை ராமனிடத்தில் சேர்த்து விடுகிறேன் என்று கூறியபோது பதிவிரதா தர்மத்தை முன்னிட்டு கொண்டு அவனுடன் வரமாட்டேன் என்கிறாள். ஆனால் ஜடாயுவை தொட்டாளே என்றால் ஜடாயு தன் பிராணனையே கொடுத்தான். அவனுக்கு நற்கதி கிடைக்க வேண்டும், மோட்சம் கிட்ட வேண்டும், பகவானுடைய கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மகாலட்சுமியான சீதா பிராட்டி தன் கடாட்சம் இருந்தால்தானே பகவானுடைய கடாட்சமும் கிட்டும் என்று சீதா பிராட்டியானவள் அந்த ஜடாயுவை தொட்டு அனுகிரகம் செய்தாள். சீதா பிராட்டியைப் போல் இவளும் அந்த கண்ணன் நிச்சயம் வருவான், இந்த கிரகத்திற்கு வருவான் என்ற விசுவாசத்துடன் படுத்துக்கொண்டு சுகமாக தூங்கிக் கொண்டிருக்கிறாள். தூமணி மாடத்து, தூமணி என்றால் தோஷமில்லாத ரத்தனங்களால் இழைக்கப்பட்ட, மாடத்து என்றால் கிரகம், தோஷமில்லாத ரத்தனங்களால் இழைக்கப்பட்ட கிரகம். அநேக மாடங்களை கொண்டது. ஒரே இடத்திலிருந்து அனைத்து இடங்களையும் பார்க்க முடியும். அதுதான் மாடம் என்பது. சுற்றும் விளக்கெரிய, எங்கும் தீபங்கள் ஏற்றப்பட்டு ஒளி வீசி பிரகாசித்து கொண்டிருக்கிறது. தீபத்தின் நிழலிலும் சாமானிய மனிதனின் நிழலிலும் உட்கார்ந்து எந்த காரியமும் செய்யக்கூடாது என்று மனுஸ்மிருதியில் கூறப்படுகிறது. அது நாம் பண்ணிய புண்ணியம் அனைத்தையும் போக்கடித்து விடுமாம். மகான்களின் நிழலில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது நாம் முன்பு செய்த பாபங்களை போக்கடித்து விடுமாம். தூபம் கமழ, தூபம் சமர்ப்பிப்பதால் தூபத்தின் புகை வீடு முழுவதும் பரவுவதால் கெட்ட சக்திகள் வீட்டிற்குள் வராமல் ஓடிவிடும். துயிலணை மேல் கண் வளரும் என்பதன் மூலம் விசாலமான ரத்தனங்கள் இழைத்த படுக்கையில் நித்திரை செய்யும் என்று கூறுகிறார்கள். இந்த தூமணி மாடத்து தூபம் கமழ, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ என்பதற்கு உள்ளார்த்தமாக வேதம் என்னும் தூமணி மாடம் என்கிறார்கள். அந்த மாளிகையை வேதமாக பாவிக்கிறார்கள். அந்த மாளிகையை சுற்றி ஜெகஜோதியாக விளக்குகள் எரிகின்றன. எப்படிப்பட்ட விளக்கு? பகவானுடைய தயையானது பகவானை கொண்டே பகவத்கீதை என்கிற திருவிளக்கை, ஞான விளக்கை ஏற்றி வைத்து, அப்படி விளக்கேற்றியவுடன் பகவானுக்கும் நமக்கும் உள்ள நவவித சம்பந்தம் என்னும் நவரத்தினங்களை பிரகாசிக்கச் செய்கின்றன. இந்த 9வது பாசுரமானது நவரத்தனங்களை தெரிவிக்கின்றது. தூபம் கமழ்தல் என்றால் அனுஷ்டானம், வேதம் அதை புரிந்து கொள்ளும் ஞானம், அனுஷ்டானம், காமக்ரோதாதிகளை விட்டு தமோரஜோ குணங்களை விலக்கி அனுஷ்டிப்பது. துயில் அணை மேல் கண் வளரும், பஞ்சணை மேல் என்று அர்த்தம். பஞ்சணை என்பது அர்த்த பஞ்சகம். கண் வளரும், கண்களை மூடி பகவத் தியானம் செய்தல். கண் வளர்தல் என்பது வைராகியத்தையும் காட்டுகிறது. இப்பாசுரத்தில் ஞானத்தை சம்பாதித்து அனுஷ்டானம் செய்து வைராகியம் இம்மூன்றையும் சிந்திக்க வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். இம்மூன்றும் நிறைந்தவள் உள்ளே தூங்கிக் கொண்டிருப்பவள். அவளை மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்த்திரவாய் என்று எழுந்திரு, எங்களுடன் மார்கழி நோன்பு நூற்க வருவாயாக என்று அழைக்கிறாள் ஆண்டாள்.
பிராமண பெண்ணான ஆண்டாள் ஆயர்குல சிறுமியை உறவு கொண்டாடுவது எப்படி எனில், கண்ணனிடம் உள்ள பிரேமையினால் தானும் தன்னை இடைச்சியாக பாவித்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக நினைத்து ஆயர்பாடி இடைச்சியர்களோடு தனக்கு ஒரு உறவு இருப்பதே தனக்கு உஜ்ஜீவனம் என்று கருதுகிறாளாம் ஆண்டாள். மகான்களிடம் சம்பந்தம் வைத்து கொள்வது போல் ஆயர்பாடியில் திருமேனி சம்பந்தம் வேண்டும், உறவு வேண்டும் என்று பகவானின் திருமேனி சம்பந்தம் பெற்றவர்களான அந்த ஆய்ச்சியர்களுடன் உறவு கொண்டாளாம் ஆண்டாள். ஆதலால் மாமான் மகளே என்று அழைக்கிறாள். மணிக்கதவம், அந்த மாளிகையில் அனைத்து கதவுகளும் ரத்னங்களாலும் மணிகளாலும் இழைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மணிக்கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்து எங்களுடன் சேர்ந்து கொள் என்கிறார்கள் வெளியில் இருக்கும் சிறுமியர்கள். இப்படி எத்தனை விதமாக சொல்லியும் வாய் மூடியாக துயிலணை மேல் அசையாமல் இருக்கிறபடியால் அவளை எழுப்ப வேறு என்ன வழி என்று யோசித்து அவளது தாயாரின் குரல் கேட்டு, மாமீர் அவளை எழுப்பீரோ என்று அவளது தாயாரை அழைக்கிறார்கள். அழைத்து அவளை எங்களுக்காக எழுப்பக்கூடாதா என்றும் கேட்கிறார்கள். அவளானால் வாயை மூடிக்கொண்டிருந்தாளாம், பதிலே இல்லை. பிறகு அந்த தாயை பார்த்து, உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தூயில் மந்திரப்பட்டாளோ என்று ஏன் உன் மகள் பேசாமல் பேசாமல் இருக்கிறாள்? ஒருவேளை ஊமையோ? நாங்கள் கூப்பிடுவது அவள் காதில் விழவில்லையோ? செவிடோ? அல்லது சோம்பேறித்தனமா? வாய் நன்றாக இருக்கிறது, காது நன்றாக கேட்கிறது, ஆனால் செயலில் இல்லையே, சோம்பேறித்தனம் ஜாஸ்தியாகிவிட்டதா என்கிறார்கள் தோழிகள். மேலும் ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ என்கிறார்கள். இந்திரியங்களை அடக்கி யோகம் செய்கிறாளா? எழுந்திருக்கா வண்ணம் யாரேனும் பொடி தூவி மருந்து போட்டு பெருந்துயிலை கொடுக்கும் மந்திரத்தால் கட்டுண்டு கிடக்கிறாளா என்று கூறி பெருந்துயில் மந்திரப்பட்டார்களுக்கு பகவானின் திருநாமமே மாற்று என்று வீணான விஷயங்களை பேசி காலத்தை வீணாக்காமல் பகவத் விஷயத்தை பேசுவோம் பாடுவோம் என்று ஆண்டாள் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவா என்று மாமாயன் என்பதை ஒரு சிறு இரண்டு பகவானின் லீலைகளால் நாம் சற்று பார்ப்போம். மாமாயன் கிருஷ்ணன் வெண்ணெய் திருடுவதை கண்டுபிடிக்க ஒரு கெட்டிக்கார கோபஸ்திரீ என்ன பண்ணாள்னா, தயிர் வெண்ணெய் வச்சிருக்கிற உரியில் ஒரு மணியை கட்டி வச்சுட்டா. கண்ணன் இந்த மணி இருப்பது தெரியாமல் அவனுக்கா தெரியாது, எல்லாம் அவனோட மாயம், இருக்கிறது தெரியலேன்ற மாதிரி நடிக்கிறான். இருப்பது தெரியாமல் உரியை தொட்டவுடன் மணி அடிக்க தொடங்கியது. குழந்தை நடுங்கியது.
அதற்கு தெரிந்த ஒரே வித்தை அது பண்ணுவதும் நமக்கு சொல்லிக் கொடுப்பதும் அதுதான் சரணாகதி என்பது. சரணாகதி பண்ணியது குழந்தை அந்த மணியை. இப்படி அடிக்கிறாயே, நான் மாட்டிக்கொண்டால் அம்மாவுக்கு தெரிந்துவிட்டால் என்னுடைய முதுகை சுத்தம் பண்ணி விடுவாளே, கயிற்றால் கட்டி விடுவாளே, கொஞ்சம் அடிக்காமல் இரேன் என்று கை கூப்பியது குழந்தை கண்ணன். மணி உடனே அடியேன் அடியேன் என்று தாசத்தன்மையுடன் அடிக்க மாட்டேன் என்றது. கண்ணனும் சந்தோஷத்துடன் பானையில் கையை விட்டு கை நிறைய வெண்ணையை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டபோது கனகனவென்று மணி அடித்தது. மணியே, அடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இப்படி செய்வது நியாயமா என்றான் கண்ணன். மணி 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 மணியான வார்த்தைகளால், ஹே கிருஷ்ணா நாராயணா, உனக்கு நிவேதனம் ஆகும்போது நான் பக்கத்தில் இருந்து கொண்டு சும்மா இருக்கலாமா? அது அபச்சாரம் இல்லையா? இனிமேல் அடிக்க மாட்டேன், நீ நிறைய சாப்பிடு என்றது மணி. உன்னை நான் நம்ப மாட்டேன் என்று ஓடிவிட்டான் அந்த பரமாத்மா. அவனும் மாயாவி, அவனை சுற்றியுள்ள வஸ்துக்களும் மாயையாக உள்ளது. மணி சாஸ்திரம் தர்மம் பேசியது. அதை ஒத்துக்கொண்டு விட்டான் அந்த மாமாயனான கண்ணன். அடுத்து பிருந்தாவனத்தில் ஒரு நாள் பிரம்மாவிற்கு கண்ணனை ஏமாற்ற வேண்டும் என்று தோன்றியது. விநாசகாலே விபரீத புத்தி. அங்குள்ள பசு, கன்று குட்டிகள், பாத்திரங்கள், குழந்தைகள் என்று அனைத்தையும் ஒரு குகையில் அடைத்து விட்டார் பிரம்மா. கிருஷ்ணன் எப்படி நிர்வாகம் பண்ணுகிறான் என்று பார்ப்போம் என்று பிரம்மா தனது மாயையால் கிருஷ்ணனை அடக்க பார்த்தார். நடந்தது என்ன? பிருந்தாவனத்தில் கிருஷ்ணன் அந்தர்தானமானான். நேரே பிரம்மலோகம் போனான். எப்படி போனான்? பிரம்மாவாக துவாரபாலகர்களை கூப்பிட்டு, இந்த உலகம் மிகவும் மோசமாகிவிட்டது, நீங்கள் எல்லோரும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் என்னை மாதிரியே பல பேரும் வேஷம் போட்டுக்கொண்டு வந்து நான் தான் பிரம்மா, நான் தான் பிரம்மா என்று ஏமாற்றுகிறார்கள். ஜாக்கிரதை, யாரையும் உள்ளே விடாதீர்கள் என்று சொல்லி போனான். பிரம்மா எல்லாவற்றையும் குகையில் அடைத்துவிட்டு கிருஷ்ணனை ஏமாற்றி விட்டோம் என்ற சந்தோஷத்துடன் பிரம்மலோகத்துக்கு வருகிறார். வாயில் காப்பாளர்கள் அந்த நிஜமான பிரம்மாவை பார்த்து, என்ன எல்லோரும் பிரம்மா மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டு ஏமாற்றுகிறீர்களா என்று அடி அடி என்று அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பிரம்மா நான் தான் பிரம்மா, நான் தான் பிரம்மா என்று சொன்னதை அவர்கள் காதில் வாங்கவே இல்லை. அப்பொழுது பரமாத்மா கீழே வாசிக்கும் வேணுகானம் கேட்டது. பிரம்மா நடுங்கி விட்டான். பிரம்மா அடைத்து வைத்த பசு, கன்றுகள் இத்தியாதி அனைத்தும் கீழே அப்படியே இருக்கின்றன. எல்லாமாகவும் பரமாத்மா ரூபம் தரித்து கொண்டு ஆனந்த கானம் இசைக்கிறான். பிரம்மா அந்த பரந்தாமனை பார்த்து, சர்வலோக சரண்யா, என் மாயையினால் உன்னை ஏமாற்ற பார்த்தேனே, மகா பாபி நான், நீ அல்லவா மாயன் மாமாயன், என்னை மன்னித்து விடு என்று அந்த பரந்தாமனின் காலில் விழுந்தான் பிரம்மா. அவனுடைய மாயையை யாராலும் அறிய முடியாது. ஐந்தாவது பாசுரத்தில் மாயன் என்றாள் ஆண்டாள். இந்த பாசுரத்தில் மாமாயன் என்கிறாள்.
அடுத்து மாதவன் என்கிறாள். மாதவன் என்கிற திருநாமத்தினால் லக்ஷ்மியுடன் எப்பொழுதும் கூடவே பிரியாமல் அவளை வட்சஸ்தலத்திலேயே வைத்து கொண்டிருப்பதால் மாதவன் என்கிற திருநாமத்தை கொண்டுள்ளான். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா, அந்த பரந்தாமனை விட்டு ஒரு நொடி கூட பிரியாது அவனது திருமார்பையே தனது இருப்பிடமாக கொண்டு அவனது அழகையே அனுபவித்து கொண்டிருக்கும் மா என்னும் மகாலட்சுமியுடன் பிரியாது இருப்பதால் மாதவன் என்றும், வைகுந்தன் என்றால் வைகுந்த பிரதன் என்று பொருள். வைகுந்தத்தில் இருக்கும் வைகுண்டநாதன், வைகுந்தத்தை கொடுப்பவன், லட்சுமியோடு கூடியவன், அவதார காலத்தில் மாயையோடு இருப்பவன் என்று மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்று அவன் புகழ் பாடி எழுப்புகிறோம். எழுந்து எங்களுடன் சேர்ந்து மார்கழி நோன்பு நூற்கவா என்று அந்த சிறுமியை அழைக்கிறாள் ஆண்டாள். இந்த திருப்பாவையின் மூலம் ஞான தீபம் பிரகாசிக்க, ஞானம் பரிமளிக்க, பிரபஞ்ச விஷயங்களை அடியோடு மறந்து அவனையே, அந்த எம்பெருமானையே தியானித்து அவனை அடைய அவனை அன்றி வேறு உபாயமில்லை என்பதை உணர்ந்து அவன் திருநாமங்களை சேர்ந்து பாடுவோம் வாருங்கள் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.